Hi viewers, நம்முடைய லெவல்ஸ் வந்து ஒவ்வொரு நாளும் மார்க்கெட்டுக்கு முன்னாடி நாளே ப்ரிடிக்ட் பண்ணி நம்ம வந்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஒவ்வொரு நாளும் நீங்கள் வந்து இதை பார்த்து ப்ராஃபிட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் கன்சிஸ்டண்ட்டாக ப்ராஃபிட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து என்னுடைய சேனலில் வந்து டெய்லியும் வந்து வியூ பண்ணி ஒவ்வொரு நாளும் வந்து ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் வந்து பார்த்தா தான் வந்து நான் என்ன அப்டேட் பண்ணுறேன் அப்படின்றத ப்ரிடிக்ட் பண்ணி உங்களால் வந்து ப்ராஃபிட் பண்ண முடியும். ஸோ இது வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெஃபர் பண்ணுங்கள், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ப்ராஃபிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நான் ஒவ்வொரு நாளும் வந்து நாளைக்கு என்ன நடக்குன்றது வந்து நான் ப்ரிடிக்ட் பண்ணுவேன். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டி எயிட்டி பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு வந்து அக்யூரேட்டாக நடக்கும். ஓகேங்களா? ஸோ நான் சொல்லியிருந்தேன் இன்றைக்கி வந்து செகண்ட் ஃபஸ்ட் ஹாஃப் வந்து ஒரு டவுன் டென்றும். ஓகேங்களா? ஃபஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் இங்கே பாருங்கள், எக்ஸாக்டாக டென் ஓ கிளாக் வரைக்கும் வந்து ஒரு டவுன் வந்துருக்கு. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், டுவெல் வரைக்கும் வந்து டவுனில் வந்துருக்கு. அதுக்கப்புறம் தான் மேலே அப் ஆகிருக்கு. ஓகேங்களா? இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து உங்களுக்கு வந்து ஒரு கரெக்ஷன்லேயும் செகண்ட் ஹாஃப் வந்து ஒரு புள்ளி சைடு இருக்குன்னு சொல்லியிருந்தேன். எக்ஸாக்டாக நடந்திருக்குங்களா? நான் அதே அது இல்லாமல் நான் சொல்லியிருந்தேன், நீங்கள் போடுற கேபிட்டலில் உங்களுக்கு five to ten percentage profit வந்தாலும் வெளியே வந்துடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். இங்கேயே பார்த்தோன்னா மார்னிங்லேயே உங்களுக்கு வந்து சப்போஸ் இங்கே வந்து லோவில் ஓப்பன் ஆகி மேலே இங்கே ஓப்பன் ஆகி கீழே வந்துட்டு மேலே இங்கே வரும்போதே உங்களுக்கு வந்து நீங்கள் போட்ட கேபிட்டலுக்கு ப்ராஃபிட் வந்திருக்கும். ஓகேங்களா? எப்பயுமே வந்து நம்ம போட்ட கேபிட்டல் ஒரு five to ten percentage profit வரும்போது வெளியே வந்துடணும். ஓகேங்களா? ஸோ அது இல்லாமல் இங்கேயும் செகண்ட் சான்ஸ் கொடுத்துருக்கான். ஸோ இங்கேயும் வந்து ஓரளவுக்கு ப்ராஃபிட்டுக்கு சான்ஸ் கொடுத்துருக்கான். இதுக்கப்புறம் தான் ரெக்கவர் ஆகிருக்கு. ஸோ நம்மளுடைய லெவல் வந்து எப்பயுமே அக்யூரேட்டாக இருக்கும். இங்கே சார்ட்டும் பாருங்கள், ஒவ்வொரு நாளும் எங்கே கரெக்டாக இங்கே சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் உடச்சிட்டு இங்கே சப்போர்ட் எடுத்து மறுபடியும் இங்கே சப்போர்ட் எடுத்து மேலே ரெசிஸ்டன்ஸ் எடுத்து ரெசிஸ்டன்ஸை உடச்சிட்டு மேலே மூவ் ஆகிருக்கேன் பாருங்கள். இந்தமாரி தான் நம்மளுடைய லெவல் வந்து அக்யூரேட்டாக மூவ் ஆகும். ப்ளஸ் பார்த்தோங்கன்னா நான் சொன்ன ப்ரிடி ப்ரிடிக்ஷன்ஸும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அக்யூரேட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? உங்களுடைய உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து டவுட் இருக்குது, நான் வந்து வெயிட் பண்ணி ட்ரேட் பண்ணணுன்னா நீங்கள் மீன் வாயில் வந்து நீங்கள் பேப்பர் ட்ரேட் பண்ணி நான் கொடுக்குற லெவலில் வந்து நீங்கள் ரெகுலராக ட்ரேட் பண்ணி நீங்கள் வந்து ப்ராஃபிட் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் ரியல் மணியில் இல்லை ஒரு கோர்ஸை எடுத்து நீங்கள் லேர்ன் பண்ணி கூட என்கிட்ட நீங்கள் ஒரு கோர்ஸ் எடுத்து லேர்ன் பண்ணி கூட நீங்கள் வந்து ரெகுலராக ட்ரேட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இப்போ நாளைக்கு உள்ள ட்ரேட் பார்த்தோங்கன்னா நாளைக்கு நாளைக்குடைய லெவல் வந்து என்னென்னா இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? NIFTYயோட லெவல் இது twenty two eight double six, twenty two double eight six வந்து பிடி பிவோட் லெவல், ஓகேங்களா? இதில் வந்து டுவெண்ட்டி த்ரீ ஜீரோ டுவெண்ட்டிக்கு மேலே கட் பண்ணி க்ளோஸ் பண்ணோன்னா twenty three zero nine six first target ஆகும். Twenty three one thirty six வந்து இது வந்து ஒன் ஒன் ஹவர் பேஸ் பண்ணி ட்ரா பண்ண கேண்டில். இதையும் கட் பண்ணி மேலே க்ளோஸ் வச்சேன்னா twenty three double one first second target ஆகும். Twenty three three four five third target வச்சு ட்ரேட் பண்ணுங்கள். டவுன் சைடு வந்து twenty two eight two three கீழே கட் பண்ணி க்ளோஸ் பண்ணான்னா twenty two seven zero eight first second target ஆகும். Twenty two five seven four third target வச்சு ட்ரேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? பேங்க் NIFTY பார்ப்போம். பேங்க் NIFTY லெவல் வந்து four nine G zero three five வந்து பிவோட் லெவல், ஓகேங்களா? இதுக்கு மேலே வந்து ஃபோர் நைன் ஃபோர் டபுள் செவனுக்கு மேலே வச்சு க்ளோஸ் பண்ணோன்னா four nine six nine five first target ஆகும். Five zero six zero six four வந்து செகண்ட் டார்கெட் ஆகும். Five zero four nine five third target வச்சு ட்ரேட் பண்ணுங்கள். டவுன் லெவல் பார்த்தீங்கன்னா four eight eight two three கீழே வச்சு க்ளோஸ் க்ளோஸ் பண்ணோன்னா four eight four five four second target ஆகும். Four eight zero double two third target வச்சு ட்ரேட் பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்த லெவல் சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் எடுக்கும்போது பார்த்து ட்ரேட் பண்ணி ப்ராஃபிட் க்ளோஸ் பண்ணி ட்ரேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேக்ஸிமம் நாளைக்கு வந்து வாலட்டிலிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கும், ஓகேங்களா? இல்லைனா வந்து ரொம்ப சைலண்ட்டாக இருக்கும் மார்க்கெட்டு. பட் ஆனால் நாளைக்கு மேக்ஸிமம் வாலட்டிலிட்டி ரொம்ப வாலட்டைல் மார்க்கெட்டாக மார்க்கெட்டாக இருக்கும். நாளைக்கு ட்ரேட் ட்ரேட் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுறது நல்லது தான். நாளைடைய நாளை மறுநாள் வந்து எந்த டைரெக்ஷன்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்து நாளைக்கு நான் அப்டேட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.